கௌரி,
அத்தா,
கௌரி,
அத்தா, அத்தா, காடு மேடெல்லாம் சுற்றி எத்தனையோ துன்பங்களை அனுபவித்து உங்களை காண வேண்டும் என்று ஓடோடி வந்தேனே அத்தா. விலங்கு பூட்டி கொலைகாரன் என்று எல்லோரும் ஏச உங்களை இந்த கோலத்திலா நான் பார்க்க வேண்டும் அத்தா.
அழாதே கௌரி.
ஏய், யார் நீ?
கௌரி,
முடியாது, நான் போக விட மாட்டேன். நான் உயிருடன் இருக்கும் வரை என் கணவருக்கு யாரும் எந்தவித துன்பமும் கொடுக்க முடியாது. உங்கள் கொடுமைக்கு அவராளாக நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன் அத்தா.
கௌரி, என் விதிப்படி எது நடக்க வேண்டுமோ அது நடக்கிறது. நீ அழுது புலம்புவதால் என் ஆபத்து போய்விடாது. உன் ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு அமைதியாக போய்விடு.
என் கண்ணெதிரில் நீங்கள் துன்பப்படுவதை நான் பார்த்து சகிக்க மாட்டேன் அத்தா. என்னால் சகிக்க முடியாது. நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அத்தா.
போக மாட்டேன், விடு வண்டியை, விடு.
அத்தா.